எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். தீபாவளி ஸ்வீட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு பாலை வச்சுட்டு ஒரு milksweet பார்க்க போகிறோம். தூத் பேடாங்க. தூத் பேடானா ஒயிட்டாக இருக்குமே, ஏன் உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கேரமலைஸ்டு சுகரை கொஞ்சமாக சேர்த்து செய்கிறப்ப நல்ல ஒரு வாசனை இருக்கும். நம்ம எப்படி அல்வா பண்ணுறப்ப நம்ம அந்த கேரமலைஸ்ட் சுகர் சேர்த்து செய்கிறோமோ அதே போல் தாங்க இந்த தூத் பேடாவும் பாலை குறுக்க விட்டு கொஞ்சம் சர்க்கரையை கேரமலைஸ்டு பண்ணி சேர்க்குறப்ப அந்த கலரும் ஆகட்டும், சாப்பிட்றப்ப அந்த வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவசியம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தூத் பேடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ தூத் பேடா பண்ணுறதுக்கு நான் வந்து பால், பசும்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பேக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன், காய்ச்சாத பால். நல்லா அகலமான அடிகனமான வாணலியில் எடுத்துட்டோம்னா பால் சீக்கிரம் குறுகும். நம்ம பாத்திரத்தில் எடுக்கிறத விட இந்த மாதிரி அகலமான வாணலி எடுத்துக்கணும். பால் வந்து நல்லா பொங்குற வரைக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறிண்டே இருந்தால் ஒரு பத்து நிமிஷத்தில் பால் நல்லா குறுக ஆரம்பிக்கும். பாதி அளவு குறுகுன பாலை நான் நான்ஸ்டிக்கில் இப்போ மாற்றிக்கிறேங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு அரை லிட்ரு பாலாக கிடச்சிருக்கு. எதுக்காக நான்ஸ்டிக்கில் மாற்றுறேன் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் வரும், அதுக்காக மாற்றிக்கிறேன். நீங்கள் தாராளமாக அதே வாணலியே, பால் காய்ச்சி எடுத்த அதே வாணலியே கொஞ்சம் கொஞ்சமாக பாலை குறுக வச்சு செய்யலாம். இந்த மாதிரி ஒரு லிட்ரு பால் எடுத்தால் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரை சேர்க்கணுங்க. அதில் ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை நம்ம கேரமலைஸ்டு பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய். அந்த நெய் கொஞ்சம் சூடாக ஆரம்பித்தோடனே ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது மூணு டீஸ்பூன் சர்க்கரை அதை அந்த நெய்யோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படி கரைஞ்சி உங்களுக்கு சுகர் வந்து கேரமலைஸ்ட் ஆகும். நல்ல ஒரு லைட் ப்ரௌன் கலர் கிடைக்குங்க. இதே தான் நம்ம அல்வாக்கு, திருநெல்வேலி அல்வாக்கெல்லாம் கலருக்கு பதிலாக இதை தான் நம்ம சேர்ப்போம். ஓரளவுக்கு இந்த மாதிரி கலர் வந்தோடனே கொஞ்சமாக தண்ணி விட்டுடுங்க. இதுக்கும் அதிகமாக நம்ம அப்படியே நம்ம அந்த கேரமலைஸ் சுகரை பாத்திரத்தில் வச்சுட்டா பாத்திரத்தில் அப்படியே ஒட்டிக்கும். நமக்கு இது ஒரு லிக்யூடாக கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பை நிறுத்தி வச்சுருங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்ச பால் நல்லா குறுகின்னு இருக்கு. அரை லிட்ரு ஆனதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா பால் பவுடர் நல்லா ஒரு சாம்பார் குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பால் பவுடர் சேர்க்குறேங்க. இந்த மாதிரி சேர்க்குறப்ப ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு இந்த பேடா பண்ணுற அளவுக்கு நல்லா பால் குறுகிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். முதல்ல ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்க்குறேன். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து திரும்பவும் மீதி இருக்கிற சர்க்கரை சேர்க்குறேன். இந்த மாதிரி சேர்த்துண்டே பால் குறுகணும். ஏன்னா சர்க்கரை போட்டப்புறம் திரும்பவும் உங்களுக்கு பால் நீத்து போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கழித்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற அந்த கேரமலைஸ்டு சுகர், அந்த சிரப்பு மாதிரி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டால் தான் அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே உங்களுக்கு பாலில் கலக்க முடியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறணும். இது ஒரு பேடாவாக வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வச்சு நம்ம கிளறிண்டே இருக்கணுங்க.
மில்க் ஸ்வீட்லேயே ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடியது இந்த பேடா. அதனால தான் நான் இதை வந்து தீபாவளிக்கு செய்யலாம்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறேன். பால் நல்லா கெட்டி படபட இந்த கேரமலைஸ் சுகர்லாம் சேர்ந்துட்டு சாக்லேட் அளவுக்கு கலர் வருங்க. இப்போ நல்லா குறுகின்னு இருக்கு. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். உட்டன் ஸ்டிக்கால் நல்லா கைவிடாமல் கலர்றேன். எந்த பதத்தில் நம்ம அடுப்பை நிறுத்தணுங்கிறதையும் காமிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் பொடிச்ச ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்துட்டு, எப்போதுமே நான் அந்த ஸ்வீட் செய்கிறப்ப சொல்கிறேன், கொஞ்சமாக முதல்ல ஒரு டீஸ்பூனால் எடுத்து பார்த்துட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு அதை பதம் பார்க்கணும். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவை. அதிகளவு நெய் தேவையில்லை. பால் வந்து நல்லா கோவா மாதிரி ஆகிட்டு நல்லா திரண்டு வந்திருக்கு. அடுப்பை முழுக்க சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு பதம் பார்ப்போம். கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் ஓரளவு சூடு ஆறின பிறகு கையில் இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். இந்த பதம் இருந்ததுன்னா சூடு ஆறினப்புறம் இந்த கோவா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நல்லா அந்த ஷேப்பும் நம்ம வைக்க முடியும். பாருங்கள், கம்ப்ளீட்டாக சூடு ஆறி எடுத்து கையிலையும் ஒட்டலை. அதே ஸ்டேஜில் நல்லா உங்களுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ஹார்டாகாது. நல்லா பதம் பார்த்து உடனே நீங்கள் அடுப்பை நிறுத்திடுங்க. இப்போ நல்லா சூடு ஆறின கோவாவை கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டி ஒரு ஏதாவது ஒரு அளவு கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியில் ஒரே ஈக்குவல் போர்ஷனாக இதை பிரிச்சுட்டு மூணு விதமாக நான் உங்களுக்கு மேலே அந்த அச்சு எப்படி கொண்டு வரலான்னு காமிக்கிறேன். முதல்ல கொஞ்சமாக எடுத்துட்டு அந்த கோவாவை ரவுண்டாக உருட்டிட்டு வடிகட்டல் இருக்குது பார்த்தீங்களா, டீ வடிகட்டலோ இல்லைன்னா நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டுற அந்த வடிகட்டல் மேலே அச்சை அப்படியே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே சின்ன சின்னதாக ஒரு கட்டாக வரும். அந்த காலத்தில் ஒயிட் கலரில் தூத் பேடா பண்ணால் இந்த மாதிரி தான் அச்சு இருக்குங்க. வேறு ஒரு டிசைனும் அப்போல்லாம் இருக்காது. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா திரும்பவும் ஒரு கொஞ்சமாக கோவா எடுத்துக்கிறேன். ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிட்டு கொஞ்சம் தட்டையாக நம்ம அழுத்தம் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். அடுத்தது டூத் பிக்குன்னு கிடைக்கிது பார்த்தீங்களா, அதால் நம்ம ஒரு எட்டு பக்கமும் கோடு விட்டோம்னா அது ஒரு டிசைன் கிடைக்குங்க. இது ஒரு டிசைன். இதெல்லாம் வீட்டில் இருக்க டூத் பிக்கோ இல்லைனா வடிகட்டல் வச்சு ரெண்டு டிசைனை நீங்கள் பண்ணிடலாம். அடுத்தது இந்த தூத் பேடா செய்யறதுக்குனே நான் மோல்டு வாங்கியிருக்கேங்க. இது அமேசானில் கிடச்சிது. அஞ்சு விதமான ஒரு டிசைன் கிடைக்குங்க. இதுவுமே நம்ம எப்படி நம்ம அந்த கரண்டியில் எடுத்துட்டோமோ அதே மாதிரி கோவாவை கொஞ்சமாக எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக தட்டையாக பண்ண வேணாங்க, ரவுண்டாக உருட்டி எல்லாத்தையும் ஒன்று போல் ஒரே அளவாக முதல்ல உருட்டி வச்சுக்கலாங்க. உருட்டி வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ஒரே ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்களேன், கடையில் எப்படி வந்து இந்த தூத் பேடா கொடுப்பாங்களோ அதே மாதிரி கிடைக்கும். அஞ்சு விதமான அச்சு இருக்குது இல்லையா, விதவிதமாக நம்ம ஒரு ஒரு அச்சுலையும் நம்ம செஞ்சுட்டே வரலாம். இப்போ ஒரு எட்டு பீஸ் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிட்டு அப்படியே நம்ம பிளேட்டில் வச்சு வச்சு அழுத்தம் கொடுத்தா போதுங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அரை கிலோவுக்கு அதிகமாகவே இந்த தூத் பேடா கிடச்சிது. ஒரு லிட்ரு பால் எடுத்ததுக்கே. இதில் மில்க் பவுடர் சேர்த்ததுனால நல்லா க்ரீமியாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அவசியம் நீங்கள் பால் பவுடரையும் சேர்த்து இந்த மாதிரி தூத் பேடா செஞ்சு பாருங்கள். ஒரு லிட்ரு பால் எடுத்ததுக்கு ஒரு பதினாலு பீஸ் கிடச்சிருக்குங்க தூத் பேடா. அரை கிலோ தாராளமாக இருக்கும் உங்களுக்கு. அரை கிலோ அப்படின்னா உங்களுக்கு கடையில் எவ்வளோ விலைன்னு பார்த்துக்கோங்க. ஐம்பது ரூபா, ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா பாலில் நம்ம பாருங்கள் எவ்வளோ நல்ல ஒரு மில்க் ஸ்வீட் பண்ணியாச்சு. நான் அதை விண்டும் காமிக்கிறேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவசியம் இந்த தீபாவளிக்கு இதை செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.